இஸ்ரேல் படைகளை எதிர்த்து காசா குழுக்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள். சனியை தொடர்ந்து ஞாயிறு அன்றும் சரமாரி தாக்குதல்கள். கடந்த நான்கு நாட்களாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மற்றும் காசா போராளி குழுக்களிடையேயான சண்டை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. ஒரு பக்கம் அப்பாவி காசா மக்களை இஸ்ரேல் கொன்று குவித்து வரும் நிலையில், மறுபுறம் ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கு கடும் பதிலடியை காசா குழுக்கள் கொடுத்து வருகின்றன. வியாழன், வெள்ளி, சனி ஆகிய மூன்று நாட்களில் மட்டும் சுமார் ஆறு ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்ட நிலையில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த எண்ணிக்கை உண்மையல்ல, இதை அதிக எண்ணிக்கையில் சேதாரம் விளைவித்ததாக காசா குழுக்கள் கூறி வருகின்றன. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை ஹமாஸின் அல் கசாம் இராணுவம் ஆக்கிரமிப்பு அதிகாரி ஒருவரை குறிவைத்து சுட்ட வீடியோவை தற்போது வெளியிட்டுள்ளது. காசா சிட்டியின் தல் அல் ஹவாவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது குறித்த துல்லிய வீடியோவையும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் டெல் அவீவ் நோக்கி எம் நைன்டி என்ற நெடுந்தொலைவு ராக்கெட்டையும் ஹமாஸ் வீசியுள்ளது. இதேபோல் பிற பாலஸ்தீன குழுக்கள் தங்களது தாக்குதல் விவரங்களை பட்டியலிட்டுள்ளன. இஸ்ரேல் ராணுவ வாகனம் ஒன்றை தகர்த்ததாக அல் குத்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் படையினர் குழுமியிருந்த இடத்தை நோக்கி ராக்கெட் தாக்குதல் நடத்தியதாக அல் அக்ஸா தியாகிகள் படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் டாங்கியை குறிவைத்து சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள் மூலம் கன்னிவெடி தாக்குதல் நடத்தியதாக உமர் அல் காசிம் படைப்பிரிவு அறிவித்துள்ளது. இதேபோல் மேலும் பல தாக்குதல்களின் பட்டியல்களை காசா போராளி குழுக்கள் வெளியிட்டுள்ளன.